Hi friends, good afternoon. இன்றைக்கி தமிழில் அறநூல்கள் தொடர்பான சில பாயிண்ட்ஸை பார்க்க போகிறோம். அறநூல்களில் தொடர்பான பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் எல்லாமே பதினோரு நூல்கள் அறநூல்கள் தான். ஸோ சங்கம் மருவிய காலத்தில் இயற்றப்பட்ட நூல்கள் இது. அறம் அப்படிங்கிறத எப்படி பிரிக்கலாம்னா அரு குட்டல் அம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் பதினெட்டு நூல்களில் பதினோரு நூல்கள் வந்து அறநூல்கள். நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, முப்பால், திரிகடுகம், ஆசாரக்கோவை, பழமொழி நானூறு, சிறுபஞ்ச மூலம், முதுமொழி காஞ்சி, ஏலாதி. அகநூல்கள் வந்து ஆறு இருக்குது. கார் நாற்பது, ஐந்திணை ஐம்பது, ஐந்திணை எழுபது, திணைமொழி ஐம்பது, திணைமாலை நூற்றி ஐம்பது, கைநிலை. புறநூல் பார்த்திங்கன்னா ஒன்று இருக்கும், களவழி நாற்பது அப்படிங்கிறது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நீதி நூல்கள் அல்லது அறநூல்கள் இரண்டு கால இலக்கியங்கள் அப்படிங்கிறது நம்ம அழைக்கலாம். நீதி நூல்களில் சிறியதுன்னு பார்த்திங்கன்னா இன்னா நாற்பது, பெரியது திருக்குறள். அகநூல்களில் சிறியதுன்னு பார்த்திங்கன்னா கார் நாற்பது, பெரியது திணைமாலை நூற்றி ஐம்பது. இரட்டை நூல்கள் என அழைக்கப்படுவது இன்னா நாற்பதும் இனியவை நாற்பதும். மருந்தால் பெயர் பெற்ற நூல்கள் என்னென்ன அப்படின்னா திரிகடுகம், சிறுபஞ்ச மூலம், ஏலாதி. Thank you friends.